திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அரசியல்.
அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 581. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றின்க மன்னவன் கண். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றின்க மன்னவன் கண். விளக்கம்: ஒற்றரும் புகழ் அமைந்த நீதி நூலும் ஆகிய இவ்விருவகைக் கருவிகளையும் அரசன் தன்னுடைய கண்களாக தெளிய வேண்டும். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 582. எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். விளக்கம்: எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 583. ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொளக்கிடந்தது இல். ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொளக்கிடந்தது இல். விளக்கம்: ஒற்றரால் நாட்டு நிகழ்ச்சிகளை அறிந்து அவற்றின் பயனை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெறத்தக்க வழி வேறு இல்லை. அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 584. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. விளக்கம்: தம்முடைய தொழிலைச் செய்கின்றவர், தம் சுற்றத்தார், தம் பகைவர் என்று கூறப்படும் எல்லாரையும் ஆராய்வதே ஒற்றரின் தொழிலாகும். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 585. கடாக உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. கடாக உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. விளக்கம்: ஐயுற முடியாத உருவத்தோடு பார்த்தவருடைய கண் பார்வைக்கு அஞ்சாமல் எவ்விடத்திலும் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாமல் இருக்க வல்லவனே ஒற்றன் ஆவன். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 586. துறந்தார் படிவத்த ராகி இறந்தாராய்ந்து என்செயினும் சோர்விலது ஒற்று. துறந்தார் படிவத்த ராகி இறந்தாராய்ந்து என்செயினும் சோர்விலது ஒற்று. விளக்கம்: துறந்தவரின் வடிவத்தை உடையவராய் அரிய இடங்களிலெல்லாம் சென்று ஆராய்ந்து ஐயுற்றவர் என்ன செய்தாலும் சோர்ந்து விடாதவரே ஒற்றர் ஆவர்.
அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 587. மறைந்தவை கேட்கவர் ராகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. மறைந்தவை கேட்கவர் ராகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. விளக்கம்: மறைந்த செய்திகளையும் கெட்டறிய வல்லவனாய் அறிந்த செய்திகளை ஐயப்படாமல் துணிய வல்லவனாய் உள்ளவனே ஒற்றன் ஆவான். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 588. ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். விளக்கம்: ஓர் ஒற்றன் மறைந்து கேட்டுத் தெரிவித்த செய்தியையும் மற்றோர் ஒற்றனால் கேட்டு வரச் செய்து ஒப்புமை கண்டபின் உண்மை என்று கொள்ள வேண்டும். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 589. ஒற்றியற் உணராமை ஆள்க உடன்மூவர் சொற்றுக்க தேறப்படும். ஒற்றியற் உணராமை ஆள்க உடன்மூவர் சொற்றுக்க தேறப்படும். விளக்கம்: ஓர் ஒற்றனை மற்றோர் ஒற்றன் அறியாதபடி ஆள வேண்டும். அவ்வாறு ஆளப்பட்ட ஒற்றர் மூவரின் சொல் ஒத்திருந்தால் அவை உண்மை எனத் தெளியப்படும். அதிகாரம் 59 ஒற்றாடல். குறள் எண் 590. சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. விளக்கம்: ஒற்றனிடத்தில் செய்யும் சிறப்பை பிறர் அறியுமாறு செய்யக்கூடாது. செய்தால் மறைபொருளைத்தானே வெளிப்படுத்தியவன் ஆவான். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.